அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் டிசம்பர் மாதம் வரக்கூடிய அமாவாசை தினங்க. இந்த ஆண்டின் கடைசி அமாவாசை, அதாவது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அமாவாசையும் ஹனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. இந்த நாளில் வந்து இந்த ஆண்டு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, எவ்வளவு ஆசைப்பட்டிருந்தாலும் சரி, ஏதாவது நகைகள் எடுக்கணும், குழந்தைகள் படிப்பில் முன்னேறணும், வீடு கட்டணும், இந்த மாதிரியான நிறைய ஆசைகள் இந்த ஆண்டு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு அது நிறைவேறியிருக்கும், ஒரு சிலருக்கு அது நிறைவேறாத ஆசையாகவே இருந்திருக்கும். அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த ஆண்டிற்கான கஷ்டங்களும் நஷ்டங்களும் இந்த ஆண்டே முடிந்து அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறுங்க. பணவரவை ஈர்க்கும் சக்தி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு பொருளுக்கு அதிகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்திற்கு வந்து உங்களுக்கு அவ்வளவு அதீத பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வசம்பு தாங்க. இந்த வசம்புன்ற வாசனை மூலிகை வந்து பரிகாரங்களுக்கு நிறைய நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த வசம்பு வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருள், ஆன்மீகத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருளும் கூட. அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண் திருஷ்டி கழிக்கிறதுல இருந்து பண ஈர்ப்பு சக்தி வரைக்கும் இந்த வசம்பு வந்து ஒரு நிலையான இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வசம்பு வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் மூலிகைங்க. நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் தன்மை அப்படிங்கிறது இந்த வசம்புக்கு அதிகமாக இருக்குது. பொதுவாகவே நேர்மறை ஆற்றலை பெருக்கக்கூடிய பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்கும் பொழுது தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் பொருட்களை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாலே போதுங்க, குடும்பம் வந்து வறுமையில் சிக்காதுங்க. இந்த வசம்பை வந்து நாளைய தினம் அமாவாசை அன்று நீங்கள் எப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய அடுத்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு பண ஈர்ப்பு, செல்வ செழிப்பு, நல்ல வளமான வாழ்க்கை, இது எல்லாமே நிச்சயம் நடக்குங்க. வசம்பு வந்து நீங்கள் பொடி செஞ்சுக்கோங்க. அதை வந்து ஒரு வெள்ளை நிற துணியில் வந்து போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு சின்னதாக ஒரு துண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கொஞ்சமாக நீங்கள் கல் உப்பு வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு பச்சை நிற நூலில் அந்த வெள்ளை துணி வந்து நீங்கள் ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. இந்த முடிச்சை வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கூட நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த முடிச்சை வந்து நீங்கள் பணப்பெட்டி, அதாவது பீரோ போன்ற இடங்களில் வந்து வைக்கலாங்க. இதனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பன்மடங்காக பெருகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து எந்த வழியில் வந்து பணம் வரத்துக்கு உண்டான வழி இருக்கோ அந்த வழியெல்லாம் உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த வசம்பிற்கு உண்டு, இந்த முடிச்சுக்கு உண்டு. பெண்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நிறைய ஆசைகளோடு இருந்திருப்போம். இப்போ ஒரு நகை எடுக்கணும், ஒரு கம்மல் எடுக்கணும், ஒரு மூக்குத்தி எடுக்கணும், ஒரு கால் கொலுசு எடுக்கணும், இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய ஆசைகளோட இந்த ஆண்டை வந்து நீங்கள் கழிச்சிருப்பீங்க. இப்போ இந்த ஆண்டு வந்து உங்கள் ஆசைகள் நிறைவேறி இருந்தால் ஓகே, நிறைவேறலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு குண்டு மணி தங்கம் இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல ஒரு முடிச்சு நீங்கள் வையுங்க. அப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த ஆண்டு நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசை வந்து உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து என்ன நகை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த நகையை வந்து நீங்கள் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு முடிவதற்குள்ளே எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் குழந்தைகள் வந்து படிப்பில் சிறந்து விளங்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த அறையில் வந்து நீங்கள் ஒரு முடிச்சை வைக்கலாம். இப்போ நாளை தினம் அமாவாசை நாளில் வந்து நீங்கள் எந்த நேரத்திற்கு செஞ்சாலும் சரிங்க, இதை வந்து முயற்சி செஞ்சு நீங்கள் இந்த பொருளை எல்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு முடிச்சாக கட்டி நீங்கள் இந்த மூ மூன்று நாலு முடிச்சுகள் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி மூட்டையாக கட்டி நீங்கள் வச்சுருங்க. இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்குங்க. உங்களுக்கு வந்து பண ஈர்ப்பு அப்படிங்கிறது உங்கள் வீடு முழுவதுமே ஆகர்ஷணமாகி இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை சக்திகள் கொண்ட பொருட்கள், நல்ல ஒரு பண ஈர்ப்பு சக்தியை கொண்ட பொருட்கள். உங்களுக்கு வந்து தன ஆகர்ஷணம், பண ஆகர்ஷணம் இது எல்லாமே ஆகக்கூடிய பொருட்கள் தான் இது. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வசம்பை வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு மண் பானை, அதாவது ஒரு கலயம் மாதிரி நீங்கள் வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்து உப்பு வந்து பாதி அளவு நிரப்பிக்கோங்க. அதில் ஒரு துண்டு வசம்பு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் உப்பு கொட்டி அதை முழுவதும் நிரப்பிடுங்க. இந்த கலயத்தில் வந்து நீங்கள் மேல் புறத்தில் ஐநூற்றி இருபது அப்படின்ற எண்ணெய் வந்து நீங்கள் எழுதணுங்க. கீழ்ப்புறத்தில் வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்ற எண்ணெய் வந்து எழுதணும். இது எதுக்காக எழுதப்படுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த எண்கள் வந்து நல்ல ஒரு ஈர்ப்பு விதி கொண்ட எண்கள். உங்கள் வீட்டு பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறையில் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி படங்களுக்கு பின்னாடி நீங்கள் யார் கண்ணுக்குமே இந்த கலையம் வந்து படாத மாதிரி சாமி படத்துக்கு பின்னாடி வந்து நீங்கள் மறைச்சி வச்சிடுங்க. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை, இப்போ இந்த அமாவாசை வந்து மார்கழி அமாவாசை செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் அடுத்தது வந்து தை அமாவாசை அன்று நீங்கள் மறுபடியும் இந்த பானையை வந்து வெளியே எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பு வசம்பு இந்த ரெண்டையுமே எடுத்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. வேறு வசம்பு உப்பு இதையெல்லாம் கொட்டி இதே மாதிரி மறுபடியும் மாற்றி வச்சுட்டு யார் கண்ணிலையும் படாத மாதிரி வச்சுடுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது வீட்டில் பணம் அப்படின்றது தங்குத்தடை இல்லாமல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்குங்க.
அந்த தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருந்தாவே போதும், எதிர்மறை சக்திகள் எல்லாம் வெளியேறி நமக்கு நேர்மறை சக்திகள் வீட்டில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம். இந்த வசம்பை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுறதுனால உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த கடனில் இருந்து நீங்கள் விடுபடலாங்க. வேப்பெண்ணெய், இந்த நெல்லிக்காய் கொட்டை, இந்த வசம்பு, இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் சுத்தமானதாக கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பெரிய அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் நிறையா ஊற்றிக்கிட்டு ஆறு பெரிய நெல்லிக்காய் கொட்டை போட்டுக்கோங்க. ரெண்டு சிட்டிகை வந்து வசம்பு பொடியை வந்து நீங்கள் அதில் சேர்க்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கணுங்க. இந்த தீபம் ஏற்றிட்டு வர்றதுனால உங்கள் வீட்டில் வந்து வியாபாரத்தில் ஏதாவது தொல்லைகள் இருக்குது அப்படின்னாலும் சரிங்க, உங்களுக்கு அந்த நஷ்டங்கள் வந்து விலகும். இப்போ எதிரிகள் தொல்லை இருக்குது அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து நீங்குங்க. ஒருவேளை உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, அவங்க வந்து ஏதாவது உங்களுக்கு செய்வினை கோளாறுகள் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வேப்பெண்ணெய் தீபத்தில் நெல்லிக்காய் கொட்டைகளுக்கு பதிலாக ஒன்பது வேப்பங்கொட்டைகளை சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் பூஜை அறையில் ஏற்ற வேணாம், வேறு எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து ஏற்றிக்கலாங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு தீபத்தையுமே தனித்தனியாக ஏற்றலாம். இப்போ ஒரு தீபம் வந்து நெல்லிக்காய் கொட்டைகள் போட்டு ஏற்றலாம், இன்னொரு தீபம் அதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு வேப்பங்கொட்டைகள் போட்டு ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு தொழிலில் வந்து ஏதாவது நஷ்டம் இருக்குது, தொழில் ஏதாவது தொல்லை இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனை தீரும். உங்களுக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, எங்களால் வெளியே வர முடியல அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த கடன்லேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லையால் ஏதாவது ஒன்று செஞ்சிட்டே இருக்கிறாங்க, மந்திரம் மாந்திரீகம் இந்த மாதிரியான விஷயங்களில் போயிடுறாங்க, செய்வினை கோளாறுகள் இருக்குது, கண் திருஷ்டி பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு தீபமுமே அதை எல்லாத்தையுமே நிச்சயம் உங்களுக்கு விலக்கி கொடுக்கும். இந்த தீபத்தை வந்து நீங்கள் நாளை தினம் மாலை நேரத்தில் வந்து நீங்கள் ஏற்றுங்க. எந்த நாட்களில் அமாவாசை வந்தாலும் சரி, நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. நீங்கள் நினைத்தது நடக்கும். ஒரு சின்ன வசம்பு துண்டை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.